வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 7 நாட்கள் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்துல இப்ப பயணம் செய்யறாரு. ராசியில குரு பார்வையும் கூடவே பதிஞ்சிருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. அதே மாதிரி தொடர்ந்து முன்னோர்களுடைய பரிபூரண ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதனால பாக்கிய பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம், சண்டை, சச்சரவு இது எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். தொடர்ந்து அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த காலத்துல உங்களை தொழிலுக்கு பொறுத்த வரைக்குமே வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே தந்தை ரீதியா, சகோதர ரீதியா, மாமன் மைத்துனன்னு அதே மாதிரி பங்காளி வகையில கூட நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. தொடர்ந்து சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஒரு தீர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. சகோதர ரீதியா கூட இன்னுமே தொடர்ந்து நீங்க பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலமாக தான் இந்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சகோதர ரீதியா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இருந்தாலும் சகோதர சகோதரிகளுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமையலாம். வாழ்க்கை துணை வழியில தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வாழ்க்கை துணை ரீதியா அவங்களுக்கு ஊதிய உயர்வா இருக்கட்டும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கட்டும், வாழ்க்கை துணை வழியில ஒரு பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு சிறப்படைய போகுது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல உங்களுடைய தாய்வழி ரீதியா ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்துமே பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கிறதால நீங்க இழந்தது எல்லாமே மீட்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது அடகு வைத்த நகையோ சொத்தையோ இந்த காலத்துல எல்லாமே நீங்க மீட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். திருமணத்துல ஏற்பட்டிருந்த தடையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்கும். அதே மாதிரி மறுமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் பகவானுடைய நிலையை தொடர்ந்து பார்க்க போது கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல பெரும்பாலானவங்களுக்கு காதல் திருமணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கு இந்த காலத்துல வீட்டில புதிய ஜீவன் உதிக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமையும். தொடர்ந்து உங்களுக்கு உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே தித்திக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க கூடுதல் நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, தொடர்ந்து ஒரு முழு கவனத்தோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா அமையும்னு சொல்லலாம். அதே போலவே உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, தொழில்னு எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக தான் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல விருத்தி அடையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கை கால் வலி, அலைச்சல், சின்ன சின்ன உடல் அசௌகரியம், வயிற்று வலி, காய்ச்சல் சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது இந்த காலத்துல இருக்கலாம். தொடர்ந்து நீங்க நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. அதிகப்படியான குழப்பங்கிறது வேண்டாம். இந்த காலத்துல உங்க மேல இயல்பாகவே குறை சொல்லக்கூடியவங்க அதிகமாக தான் இருப்பாங்க. அதை எல்லாமே புறந்தள்ளுங்க. இதையே நீங்க நினைச்சு நினைச்சு குழம்பிக்கிறத தவிர்க்கிறது வேணும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க தொழிலில் ஒரு நல்ல கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த காலம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். புறம் சொல்லக்கூடியவங்களும் குறை சொல்லக்கூடியவங்களும் எப்போதும் நம்ம கிட்ட குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது எல்லாமே இந்த காலத்துல நீங்க வாங்காது இருக்கிறது அந்த காலத்துல நல்லது.
தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ஒரு சண்டை சச்சரவான சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்புங்கிறது இருந்திருக்காது. இதனாலேயே மனசுல ஒரு குழப்பமான சூழ்நிலை, நிம்மதி இல்லாத சூழ்நிலையை நீங்க உணர்ந்திருப்பீங்க. இனி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல நீங்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஆறுதலான 4 வார்த்தை தான். இதை இருவருமே நீங்க பகிர்ந்து கொள்றதால குடும்ப வாழ்வுங்கிறது இந்த காலத்துல மேன்மை அடையும். அதே மாதிரி குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவுங்கிறது நீங்கும். எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை சுகமா வச்சுக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் கன்னி ராசி அன்புகள். கஷ்டமா துன்பமா எதுவா இருந்தாலுமே தனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த துன்பமும் நேரக்கூடாதுங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இருக்கும். இந்த குணத்தாலேயே உங்க குடும்பத்தை நீங்க சிறப்படை செய்ய போறீங்க. பொதுவாகவே கன்னி ராசி அன்புகள் கையில் இருக்கக்கூடிய பண வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையுமே குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கண்ணும் கருத்தும் இருந்து பார்க்கக்கூடியவங்க தான். தொடர்ந்து நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசனை செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். பெரும்பாலும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் நீங்கள் பொறுப்போடு இருந்து செயல்பட்டீங்கன்னா எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். பிள்ளைகள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுது. கன்னிராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் பிள்ளைகள் மேலே அதிகப்படியான பாசம் செலுத்துங்க. எதையுமே நீங்கள் புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. அதிகப்படியான கண்டிப்பு வேணாம். இதனால இந்த காலத்துல நீங்க கன்னிராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்க கொடுத்து வச்சவங்களா மாற போறீங்க. கன்னிராசி அன்புகளுக்கு பிள்ளைகளால சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இது வரைக்குமே கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வம்பு வழக்கு விவகாரம்னு தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி உறவினர் வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், சகோதர ரீதியா மாமன் மைத்துனன் வழியில ஏற்பட்ட மனஸ்தாபம் எல்லாமே நீங்க போகுது. குறை சொல்லக்கூடியவங்க இருந்தாலுமே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா தொடர்ந்து உங்கள் மனசில் நீங்கள் நிலையான சிந்தனையோட பயணிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் புத்திசாலித்தனத்தால் ஆளுமைத்தன்மை நிறைஞ்சிருக்கிறதால சிறப்படைய போகக்கூடிய காலகட்டம். தொடர்ந்து கடின உழைப்பு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பொருளாதார மேன்மை ஏற்படும்னு சொல்லலாம். இந்த 7 நாட்களுக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பயணங்கள் இருந்தாலுமே அலைச்சல் இருந்தாலுமே அதனால உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்கும். தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்க, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வியாபார ரீதியா வாடிக்கையாளர் நிறைய கிடைக்கிறதால மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும். மண் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டுன்னு எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த காலத்துல ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கடும் முயற்சி செய்ய வேண்டியதாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்ல வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு பின்னாடி கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு கூட குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த சிக்கல் எல்லாமே இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, அவங்களுடைய ஆலோசனை பெற இருக்கிறதால தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது.
ஒரு சிலருக்கு இந்த காலத்துல நல்ல செய்தி எல்லாமே தேடி வரும். திருமண விஷயத்துல ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. உழைப்பை பொறுத்த வரைக்குமே நீங்க இயல்பாகவே கடின உழைப்பாளிகளா இருக்கக்கூடியவங்க. தொடர்ந்து உழைப்பின் மூலமா இந்த காலத்துல உங்களால சாதிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சிக்க பாருங்க. வீண் பிரச்சனை, வீணான மனக்குழப்பம் இது எல்லாமே மனசுல போட்டுறதுனால தான் ஏற்படுது. அது எல்லாமே விட்டுட்டு, புலம்பலை விட்டுட்டு நீங்க தொடர்ந்து ஒரு கடின உழைப்பு முயற்சி செஞ்சாவே உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடங்கள், தடை எல்லாமே நீங்கும். 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க அப்பப்ப கவனம் எடுத்துக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல சில நேரம் தடை ஏற்பட்டாலும் மனசுல இருக்கக்கூடிய தைரியத்தை விட்டுறாதீங்க. வழக்கு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வர பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. தொழில் சாணத்தை செவ்வாய் பார்க்கறதால தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுல லாபம் இருக்கும், ஒரு வேகம் பிடிக்கும். பழைய பாக்கி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அதுல இருந்துட்டு வந்த தடை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. உத்தியோக ரீதியாக மட்டும் கொஞ்சம் கூடுதலான பணி இருக்கலாம். இருந்தாலும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கிறதால, கூட பணியாட்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதால அவங்க கிட்ட ஏற்படுற மனக்கசப்பு எல்லாமே இனி மாறும். குடும்பாதிபதி சூரியனோட ஆட்சி வீட்டுல இருக்கிறதால தொழில் வியாபாரமா இருக்கட்டும், குடும்ப ரீதியா ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க கருத்துக்கு இந்த காலத்துல ஒரு மதிப்புங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தொடர்ந்து பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல தடங்கள் மட்டும் அப்பப்போ உண்டாகலாம். யோசிச்சு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தான். வீணான விவாதங்கள், வாக்குவாதங்களை இந்த காலத்துல ஏற்படுத்தாமல் இருக்க முயற்சி செய்யுங்க. கவனமா பேசுங்க. நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, இந்த காலத்துல நீங்க எதையுமே கொஞ்சம் பேச்சுல கட்டுப்பாடா இருந்துட்டா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா மற்றவங்களை பத்தி விமர்சனம் செய்யறதையோ பேசுறதையோ இந்த காலத்துல தவிர்த்துட்டாவே போதும். மாணவர்களா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல கல்வியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொடர்ந்து மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறதை தவிர்த்துட்டு படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா சிறப்பான பலன் உங்களால பெற முடியும். நட்சத்திர ரீதியா உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து ஒரு தொழில் ரீதியா ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. பயணங்கள் கூட உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு சீரான நிலையில தான் நீங்க இருக்க போறீங்க. கொஞ்சம் அதிகமா சிரமமா எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல பலன், புதிய ஒப்பந்தம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் முன்றைய காலத்தோட இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு. செய்யக்கூடிய செயலில் வேகம், தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். அதே மாதிரி எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்க துறை வளர்ச்சிங்கிறது ஏற்படும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு வீடு, நிலம், மனை வாங்கணும், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க திறமைக்குண்டான வளர்ச்சிங்கிறது இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க நினைக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே ஈடேறக்கூடிய வாய்ப்பு.
சமுதாயத்தில் தொடர்ந்து ஒரு பாராட்டை பெறக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரியான வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்தில் கிடைக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை தொடங்குறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. விநாயகர் பெருமானுக்கு வெள்ளருக்கு மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் அம்பாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்களுக்கு வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் எப்போதும் செய்யறது நல்லது. இதனால பாக்கிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கூடி வரும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டிருந்த தடை, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தடை, இது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த வெறுப்பு எல்லாமே உங்களுக்கு மறையும். மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும். சகோதர ரீதியாக மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த காலத்துல எச்சரிக்கை இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு செய்யுங்க. ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பலனுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.